நடிகர் வராரா, ஐயோ என்னை வீட்டுக்காரை விட எனக்கு அவரை தாங்க பிடிக்கும், ஐயோ எனக்கு இவரை விட அவரை தாங்க பிடிக்கும், அவருக்காக நான் என்னனாலும் செய்வேன். நல்லா பார்த்துக்கங்க. மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, ஜாதியாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ் தத்துவமாக இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றையும் கடத்துவதில் முன் வரிசையில் இருக்கிறது பெண்கள் தான். மதிவதனியை மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தில் எந்த பெண் படித்த பட்டத்தோடு அழைக்கப்பட்டாலும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியாராக தான் இருக்க முடியும். ஏதாவது ஒரு ஆண் வீட்டெல்லாம் கழுவி முழுகி பாத்திரம் தேய்ச்சி எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு சுண்டலை வச்சு பார்த்திருக்கமா? ஏதாவது ஒரு ஆண் மிகப்பெரிய அளவுல குளிச்சு வீடெல்லாம் தேய்ச்சி கழுவி சரஸ்வதி பூஜை கொண்டாடி பார்த்திருக்கமா? ஏதாவது ஒரு ஆண் வீட்டில் ஏதாவது பண்டிகைக்கு பலகாரம் சுட்டு கொடுத்து பார்த்திருக்கமா? கிடையாது. குலக்கல்வி திட்ட எதிர்ப்பு போராட்டத்தின் போது பெரியார் சொன்னார், இது என்னுடைய ஜீவாதாரண உயிர்நிலை போராட்டம் என்று பெரியார் அறிவித்தார். ஏன் குலக்கல்வி போராட்டத்தப்ப அது ஜீவாதாரண உயிர்நிலை போராட்டம்னு பெரியார் சொன்னாருன்னா, இதோட விட்டோம்னா இந்த தலைமுறை பிள்ளைங்க படிக்காம போயிடும், படிக்கலைன்னா அறிவில்லாம போயிடுவாங்க, அறிவில்லாம போயிட்டா ஆரியருக்கு அடிமை ஆயிடுவாங்க. அருமை தோழர்களே, பெண்ணடிமைத்தனம் அப்படின்ற சொல்லுக்கு வாயிருந்தா கூட அழுதுறோம். அந்த அளவிற்கு நான் தான் அதை பத்தி நிறைய பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த முறையும் அதுதான் தலைப்பு. ஆர்எஸ்எஸ் தொற்று நோயும் அதற்கான மிகப்பெரிய மருந்தாக இந்த சுயமரியாதை இயக்கம் எப்படி செயல்பட்டிருக்கிறது. வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேரை நாங்கள் பார்க்குறப்ப பெரியார் என்ன பெருசா செஞ்சிட்டாரு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இந்த சுயமரியாதை இயக்கம் நூறு வருஷத்துல என்ன சாதிச்சதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு வரலாற்று ரீதியாகவோ தரவுகளை எடுத்துக்கொண்டோ புள்ளி விவரத்துக்கெல்லாம் நான் போல. சேலை கட்டாம போயிட போனோம்னா, சுடிதார் போட்டு போனோம்னா, பேண்ட் ஷர்ட்டை போட்டு போனோம்னா என்ன நினைப்பாங்களோன்னு கூச்சப்பட்டுக்கிட்டு இருந்த என்னுடைய பாட்டி தலைமுறையையும் என்னுடைய அம்மா தலைமுறையையும் மாற்றி இன்றைக்கு சேலை அணிவது எவ்வளவு இயல்பான ஒன்றோ அதே போல் கருஞ்சட்டையும் வெள்ளை பேண்ட்டும் போட்டுட்டு உட்கார்ந்திருக்க ஒரு ஒரு இடத்திலும் பெரியார் வாழ்கிறார். இதெல்லாம் தாண்டி இத்தனை பேர் இருக்கக்கூடிய அரங்கத்திற்கு மட்டுமல்ல, மாலை முதலமைச்சர் வருவார், முதலமைச்சருக்கும் சேர்த்து பிரதமரே வந்தாலும் சரி, அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய முன் வரிசையில் காக்கி உடுப்போடு இங்கே பெண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதிலும் பெரியார் தான் வாழ்கிறார்.
அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு எங்களை எல்லாம் அழைக்கின்ற போது நாங்கள் படித்த பட்டத்தை சொல்லி அழைக்கிறார்கள். மதிவதனியை மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தில் எந்த பெண் படித்த பட்டத்தோடு அழைக்கப்பட்டாலும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியாராக தான் இருக்க முடியும். அதைவிட பெரிதாக இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், காலையில ஆசிரியர் பார்த்து சொன்னாரு, விதவை கோலம்ன்றது இன்னைக்கு இல்ல, விதவை கோலம் இன்னைக்கு இல்லைன்றதை தாண்டி விதவையாகவே இருந்தாலும் நான் ஏன் வீட்டுக்குள்ள உக்காந்துருக்கணும்னு வெளியே வரக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுள்ளும் வாழக்கூடியவர் தலைவர் தந்தை பெரியார் தான். இதுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் மதவாதத்தை பற்றி, மனு தர்மத்தை பற்றி, ஜாதியை பற்றி, எல்லாவற்றை பற்றியும் பேசினாங்க. எனக்கு பின்னால் மூட நம்பிக்கையை பற்றி ஐயா பேச இருக்காரு. அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, ஜாதியாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ் தத்துவமாக இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றையும் கடத்துவதில் முன் வரிசையில் இருக்கிறது பெண்கள் தான். நம்ம தான் முன் வரிசையில நின்று நடிகர் வராரா, ஐயோ என்னை வீட்டுக்கார விட எனக்கு அவரை தாங்க பிடிக்கும், ஐயோ எனக்கு இவரை விட அவரை தாங்க பிடிக்கும், அவருக்காக நான் என்னனாலும் செய்வேன். நல்லா பார்த்துக்கங்க, இவ்வளோ நேரம் நான் பேசுனதுக்கு கூட கை தட்டாதவர்கள், பெரியார் சொன்னார், பெண்களே நீங்கள் முட்டாளாக இருந்தால் அதற்கு நீங்க தான் காரணம்னு சொல்லி கைத்தட்டுவதற்கு ஆண்கள் தயாராக இருப்பார்கள். எனவே அந்த முட்டாள்தனத்தை தயவு செய்து பெண்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னா பிரச்சாரம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் எதை வைத்து இந்த தொற்று நோயை பரப்புது? மதவாதம் என்ற தொற்று நோயை, மூடநம்பிக்கை என்ற தொற்று நோயை, ஜாதி என்ற தொற்று நோயை, தீண்டாமை என்ற தொற்று நோயை, மனுதர்ம தத்துவம் என்ற தொற்று நோயை, சமஸ்கிருதத்தை யாரை வச்சு பரப்புறாங்கன்னு கேட்டா பெண்களை வைத்துதான். இன்னைக்கு தேதிக்கு இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நம்முடைய முதல் வேலை என்னவா இருக்கணும்னு சொன்னா, பக்கத்து வீட்டுல இருந்து யாராவது குருவிளக்கு பூஜை போட போறேன், நான் வந்து இந்த பூஜைக்கு போறேன் அந்த பூஜைக்கு போறேன்னு சொன்னாங்கன்னா எதுக்கு போறீங்கன்னு கேளுங்க, யார் கூப்பிட்டு போறீங்கன்னு கேளுங்க. அவர்களுக்கு தெரியாது அந்த விளக்கு பூஜைக்கு அழைத்தது அங்கிருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையாளர்கள் கிடையாது, மதவாதிகள். இன்றைக்கு ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் விநாயகர் சதுர்த்தியும் கொண்டாடுவது பெண்கள் தான். ஏதாவது ஒரு ஆண் வீட்டெல்லாம் கழுவி முழுகி பாத்திரம் தேய்ச்சி எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு சுண்டலை வச்சு பார்த்துருக்கமா? கிடையாது. ஏதாவது ஒரு ஆண் மிகப்பெரிய அளவுல குளிச்சு வீடெல்லாம் தேய்ச்சி கழுவி சரஸ்வதி பூஜை கொண்டாடி பார்த்துருக்கமா? கிடையாது. ஏதாவது ஒரு ஆண் வீட்டில் ஏதாவது பண்டிகைக்கு பலகாரம் சுட்டு கொடுத்து பார்த்துருக்கமா? கிடையாது. அப்ப எல்லாவற்றையும் முன்னாடி நின்று நாங்க அடிமையாக இருக்க ஆசைப்படுறோம்னு செய்யக்கூடிய பெண்களுக்கு இதெல்லாம் அடிமைத்தனம்னே தெரியாதப்ப இதெல்லாம் அடிமைத்தனமான யோசிக்காதப்ப ஒரே ஒரு தலைவர் தான் உலக வரலாற்றில் சொன்னார், பெண்களே இதெல்லாம் உங்களுக்கு அழகு இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு இலக்கணம் கிடையாது, கல்வி அறிவும் வேலை வாய்ப்பும் சொத்துரிமையும் தான் உங்களுக்கு தேவை. அருமை சகோதரர்களே, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. பெரியார் வந்து என்ன புதுசா சொல்லிட்டாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பின்னாடி வரிசையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய எங்கள் தலைமுறை கேட்டா ஒரு நியாயம் இருக்கு. ஆனா என்னுடைய அம்மா வயதுல இருக்கக்கூடியவங்களோ பாட்டி வயசுல இருக்கவங்களோ இன்னைக்கும் விடுதலை அடைய விரும்பல. அவங்க அப்படியே இருக்க விரும்புறது கூட குற்றம் கிடையாது. அவங்க பிள்ளைகளும் அப்படியே இருக்கணும்னு விரும்புகிற போதுதான் ஆர்எஸ்எஸ் அதை பயன்படுத்தி கொள்ளுகிறது. எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னு கேட்டா, இன்றைக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இருபத்தி எட்டாவது தீர்மானமாக இது திராவிடர் கழக தோழர்களுடைய உயிர் கடமை அப்படின்னு ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்தார். இதே வார்த்தையை தந்தை பெரியார் எப்ப பயன்படுத்தினாருன்னு பார்த்தா, குலக்கல்வி திட்ட எதிர்ப்பு போராட்டத்தின் போது பெரியார் சொன்னார், இது என்னுடைய ஜீவாதாரண உயிர்நிலை போராட்டம் என்று பெரியார் அறிவித்தார். ஏன் குலக்கல்வி போராட்டத்தப்ப அது ஜீவாதாரண உயிர்நிலை போராட்டம்னு பெரியார் சொன்னாருன்னா, இதோட விட்டோம்னா இந்த தலைமுறை பிள்ளைங்க படிக்காம போயிடும், படிக்கலைன்னா அறிவில்லாம போயிடுவாங்க, அறிவில்லாம போயிட்டா ஆரியருக்கு அடிமை ஆயிடுவாங்க. இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையையும் நீட் தேர்வையும் நம்ம எதிர்க்கிறோம்னு சொன்னா முதலில் அதை பெண் கல்விக்காக தான் நம்ம எதிர்க்கணும். நீட் வருதுன்னு சொன்னா ஆண்களை விட நமக்கு தான் ஆபத்து. ஏன்னு கேட்டா பல மைல் தூரம் கடந்து சென்று கூட ஆம்பளை பிள்ளைகளை படிக்க அனுப்பிடுவாங்க. பெண் பிள்ளைகளை ஒரு கிலோமீட்டருக்குள்ள பள்ளிக்கூடம் இருந்தாலே அனுப்ப யோசிக்கக்கூடியவர்கள் இன்னும் இருக்காங்க. வேற மாவட்டத்துக்கு போய் டாக்டர் காலே மருத்துவக் கல்லூரி இருக்குனாலும் அனுப்புறதுக்கு யோசிக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அந்த சூழலில் நீட் தேர்வை பெண்ணுரிமை கண்ணோட்டத்தோடு எதிர்த்த முதல் இயக்கம் இந்தியாவில் திராவிடர் கழகமும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான். புதிய கல்விக் கொள்கையை ஏன் எதிர்க்கிறோம்னு சொன்னா, ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த கல்விக் கொள்கை என்பது பெண் கல்விக்கு எதிரானது. நம்ம போய் இதை ஒரு ஒரு பெண்களிடத்துலையும் சொல்றப்ப ஆண்களை விட நமக்கு தான் அதுல கவலை அதிகமா இருக்கும். ஏன்னு கேட்டா அவங்கெல்லாம் கூட தப்பி தவறி படிச்ச முடிஞ்சிச்சு, ஏதோ ஒரு இடத்துல போய் படிக்க முடிஞ்சிச்சு. நமக்கு அதிகபட்சம் பெண்களை எவ்வளவு படிக்க வச்சாங்கன்னா எட்டாவது, அதிகபட்சம் என்ன ஆக விட்டாங்கன்னா டீச்சர் ஆக விட்டாங்க. என்கிட்ட கூட ஒரு தோழர் கேட்டாரு, பெரியார் கூட கொஞ்சம் லைட்டா வேற மாதிரி யோசிச்சிருப்பாரோன்னாரு. என்னங்கன்னு கேட்டா, ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களாக பெண்களை நியமிக்கணும் தானே சுயமரியாதை இயக்க தீர்மானம்.
பெரியார் வந்து டீச்சர் ஆகணும்னு தானே அவரும் சொல்லியிருக்காருன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இந்த சமூகத்தை பற்றி, தமிழ் சமூகத்தினுடைய உளவியலை பற்றி தெரிந்த முதல் உளவியல் நிபுணர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் தான். அருமை சகோதரர்களே, சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வரக்கூடிய வேலை என்ன இருக்கோ, பொழுது சாயறதுக்குள்ள பார்க்குற வேலை என்ன இருக்கோ, அது டீச்சர் வேலையாக தான் இருந்துச்சு. இன்னைக்கும் அதனால தான் பல பேர் வீட்டில் ரொம்ப முற்போக்கா டீச்சர் படின்றாங்க. அப்ப பெரியார் முத இந்த பெண்களை வெளியே கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்றது, டீச்சர் ஆகுங்கன்னாரு. அதற்கு அடுத்து ஒரே வருடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று விருதுநகர் சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தந்தை பெரியார் தீர்மானம் நிறைவேற்றினார். காவல்துறையிலும் இராணுவத்திலும் பெண்களை நியமிக்க வேண்டும் என்று இந்திய வரலாற்றில் தீர்மானம் நிறைவேற்றிய ஒரே இயக்கம் சுயமரியாதை இயக்கம், தலைவர் தந்தை பெரியார் தான். இன்றைக்கு காக்கி உடுப்போடு அங்க இங்கெல்லாம் நின்று நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சேர்த்து சொல்லுகிறோம், நீங்கள் காக்கி உடுப்ப போடுறப்ப முதலில் நன்றி சொல்ல வேண்டியது அறிவுலக பேராசான் தந்தை பெரியாருக்கும் சுயமரியாதை இயக்கத்திற்கும் தான். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு யார் யாரையோ கூப்பிட்டுட்டு வந்து வேஷம் கட்டி நடிக்க வைத்தாலும் இவங்களை எதிர்த்தோம்னா, திமுகவுக்கு ஆதரவா இருந்தோம்னா நம்மை தவறா நினைச்சிருவாங்களோ, ஏச்சு பேச்சுக்கு ஆளாகணுமோ அப்படின்னு தயங்கக்கூடிய நேரத்தில் எங்களை போன்ற பெண்களை இந்த வார்த்தை அந்த வார்த்தைன்னு கிடையாது, இருக்கக்கூடிய எல்லா வார்த்தையும் சொல்லி திட்டுகிற போது, தனி மனித தாக்குதல் நடத்துகின்ற போது, கொச்சைப்படுத்துகிற போது ஒன்று மட்டும்தான் எங்கள் மனதில் எப்போதும் நிற்கிறது. எந்தவித ஆசபாசமும் இல்லாமல் அவர் நினைத்திருந்தால் இன்றைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியிடம் அவருக்காக காத்திருக்கும். அவர் நினைத்திருந்தால் இன்றைக்கு எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தில் உயர்ந்த இடத்தில் நிற்க முடியும். எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்றைக்கு காலை அவர் ஏற்றிய கொடி என்பது பத்து வயதில் தலைவர் பிடித்த கொடியை தொண்ணூத்தி இரண்டு வயதிலும் கருப்பு சிவப்பு கொடியோடு ஒரு தலைவர் நிற்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவரிடத்திலிருந்து எங்களை போன்ற பெண்கள் பாசறை, எங்களை போன்ற இளம் பெண்கள் தலைவர் எதை ஆணையிடுகிறாரோ அதை செய்து முடிப்பதற்கு தயார் என்று சொல்லக்கூடிய இடமாக தான் இந்த இடத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆர் எஸ் எஸ்க்கும் இது நூற்றாண்டு, சுயமரியாதை இயக்கத்திற்கும் இது நூற்றாண்டு. தந்தை பெரியாருடைய பணியை, பெரியாருடைய கனவை ஆசிரியர் வாழக்கூடிய காலகட்டத்தில் நிறைவேற்றி முடிப்பதற்கு எப்போதும் நாங்கள் தயார் தயார் என்ற உறுதிமொழியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.